வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் முறுக்கு செய்ய போகிறோம். இந்த முறுக்கு பார்த்திங்கன்னா எப்போவுமே உளுந்து உடச்ச கடலை அதெல்லாம் சேர்த்து செய்வோம். அப்படி இல்லாமல் வேற ஒரு பொருள் சேர்த்து ஈஸியாக செய்ய போகிறோம். டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த முறுக்கு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் ஒரு டம்ளர் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை குக்கரில் சேர்த்துட்டு கூடவே கால் டம்ளருக்கும் கம்மியாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா 2 முறை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கழுவுனதுக்கப்புறம் எந்த டம்ளரில் ஜவ்வரிசி அளந்து எடுத்தோமோ அதே டம்ளரில் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசியை ஊற வைக்கணுன்ற அவசியம் கிடையாது, ஏன்னா நம்ம குக்கரில் வைக்க போகிறோம், அதனால் ஊற வைக்க தேவையில்லை. இப்போ 3 டம்ளர் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் வச்சுக்கலாம். இப்போ குக்கர் 3 விசில் வந்துட்டு ஏர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஜவ்வரிசி பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ கரண்டியை வச்சு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். இது நல்லா ஆறட்டும். இந்த ஜவ்வரிசி ஆறுறதுக்குள்ளே ஒரு அகலமான பாத்திரத்தில் ஜவ்வரிசி எடுத்து அதே டம்ளரில் 4 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். இது வீட்டில் அரைச்ச மாவு தான், நீங்கள் கடையில் வாங்கின மாவு கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஓமமும் சேர்த்துக்கலாம். ஓமத்தை இந்த மாதிரி கையில் நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வாசனை நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாவை கை வச்சு நல்லா எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம உப்பெல்லாம் சேர்த்துருக்குறோம் இல்லையா, அதனால் நல்லா கலந்து விட்டுடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு தாளிப்பு கரண்டியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துட்டு இதை லைட்டாக உருக்கிட்டு இந்த மாவில் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் தான் சேர்க்கணும்னு கிடையாது, கொஞ்சம் நெய்யும் சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். எண்ணெய் இருந்ததுன்னா எண்ணெயும் சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பம் எது வேணுமோ சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடலாம். வெண்ணெய் சேர்த்து ஒரு முறை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் மாவு எடுத்து நீங்கள் பிடிச்சி பார்த்தீங்கன்னா நல்லா கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும். உதிர்த்து விட்டிங்கன்னா உதிர்ந்து போகணும். அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நெய்யோ வெண்ணெயோ சேர்த்துக்கோங்க. அடுத்து வேக வச்ச ஜவ்வரிசியை மிக்சர் ஜாரில் சேர்த்து வச்சுருக்கிறேன். இதை நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஜவ்வரிசியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நைஸாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். தண்ணி சேர்க்கக்கூடாது. தேவைப்பட்டால் கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம முதல்லையே மாவு கலந்து ரெடியாக வச்சுருந்தோம் இல்லையா, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கெட்டியாக மாவு பிசைஞ்சு எடுக்கணும். மாவு பிசையும் போது ஒரு வேளை ஜவ்வரிசி மாவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் பச்சரிசி மாவு சேர்த்து நம்ம எப்போதும் முறுக்குக்கு எப்படி மாவு பிசைவோமோ அந்த மாதிரி கையில் ஒட்டாமல் இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பிசைஞ்சு வச்சுருக்கிற முறுக்கு மாவு முறுக்கு குழலில் சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஸ்டார் வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் போட்டுட்டு நம்ம இதனோட மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். முறுக்கு உரலில் மாவு ஒரு 3/4 பங்குக்கு இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. நிறைய போட்டிங்கன்னா புழியறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி புழிஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புழியறதுக்கு ஈஸியாக வரணும். மீதி இருக்கிற மாவை ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம், காயாமல் இருக்கிறதுக்காக. இப்போ முறுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பிளேட்டில் புழியறதுக்காக நான் சின்ன சின்ன பிளேட் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் ஈர துணியில் புழியறதுனாலும் புழியலாம், வாழை இலை, பிளாஸ்டிக் கவர், உங்களுக்கு எப்படி புழிய விருப்பமோ அந்த மாதிரி புழிஞ்சிக்கோங்க.
நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சின்ன சின்ன பிளேட்டில் தான் புழிய போகிறேன். இந்த ஜவ்வரிசி முறுக்கு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். முறுக்கும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸ்கூல் லீவில் இருக்கிற பசங்க விளையாடிட்டு வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்தால் கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த முறுக்கு செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும். இப்போ அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெய் சூடாயிட்டுன்னு ஒரு சின்ன பீஸ் போட்டு செக் பண்ணிக்கலாம். எண்ணெய் பாருங்கள் நல்லா சூடாயிடுச்சு. பீஸ் போட்ட உடனே மேலே எழும்பி வருது பாருங்கள். இப்போ இதை வெளியில் எடுத்துகிட்டு நம்ம முறுக்கு போட்டுக்கலாம். முறுக்கு எண்ணெயில் போடும்போது அடுப்பை நல்லா ஃபுல்லாக வச்சுக்கோங்க. முறுக்கு போட்டுட்டு அடுத்த பக்கத்துக்கு திருப்பும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. அப்போ தான் நமக்கு முறுக்கு உள்ளேயும் வெளியவும் நல்லா வெந்து நல்லா செவந்து வரும். நீங்கள் ஃபுல்லாகவே வச்சுட்டு முறுக்கு சுட்டு எடுத்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும், ஆனால் முறுக்கு வேகாது. அதனால் அதை பார்த்துக்கோங்க. முறுக்கு எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கிட்டு முறுக்கு சூப்பராக கலர் சேஞ்ச் ஆகி வெந்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வெளியில் எடுத்துடலாம். இந்த ஜவ்வரிசி முறுக்கு பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு முறை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் தீபாவளி முறுக்கு ரெசிபியில் பார்த்திங்கன்னா வேற ஒரு விதமாக இந்த ஜவ்வரிசி முறுக்கை செஞ்சு காமிச்சிருப்பேன். அதுவும் இது வரைக்கும் ட்ரை பண்ணலன்னா நான் லிங்க்கு கொடுக்குறேன், கட்டாயம் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த முறுக்கும் பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி வச்சு தான் செஞ்சுருப்பேன். அதனோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும், இதனோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட ஜவ்வரிசி முறுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுத்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.